பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எங்களுக்கு எப்பொழுதுமே எங்களுடைய நேயர்கள் ரொம்பவே முக்கியம். அதனாலதான் உங்களுடைய சந்தேகங்களை உங்களுக்குள்ளே வச்சுக்காதீங்க, எங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. அதற்கான விளக்கங்களை நாங்க பெற்றுத்தரோம் அப்படிங்கறத சொல்றோம். சோ இன்றைக்கு உங்களுடைய சில கேள்விகளோட நான் தயாரா இருக்கேன். விளக்கங்கள் தர்றதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஜெயந்தி ரவி மேம்.
எலி வீட்டுக்குள்ள வந்து உங்களுடைய பூஜைகள் விஷயத்தை தடுக்கிறது கண்டிப்பாக நெகட்டிவான விஷயங்கள் தான். ஏதாச்சும் ஒரு கெட்டது வரப்போகுதுன்னா அது எலி வந்து காமிச்சு கொடுத்துட்டு தான் போகும். அது சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் அந்த மாதிரி ஏற்படுத்தக்கூடியதாக ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். அது தெரிஞ்சவங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து யாரும் பணம் கொடுத்து உதவாதீங்க. பொதுவா வந்து வட இந்தியர்கள் வந்து அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் பெத்த பிள்ளைகளாக இருந்தாலும் பணத்தை வட்டியோடு தான் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ரிட்டர்ன் கண்டிப்பா வாங்கியே ஆவாங்க. எனக்கு வேப்ப மரம் வந்து ரொம்ப பிடித்த மரம். பெண்களுக்கு அது ரொம்ப வலிமை சேர்க்கிற மரம். அப்ப அது ப அது வந்து உங்களுக்கு இதாகுதுன்னா உங்க வீட்டில் வந்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு பெண் தெய்வம் வந்து உங்களை விட்டு விலகி போறாங்கன்னு அர்த்தம்.
அன்பான வணக்கங்கள். எங்களுக்கு எப்பொழுதுமே எங்களுடைய நேயர்கள் ரொம்பவே முக்கியம். அதனாலதான் உங்களுடைய சந்தேகங்களை உங்களுக்குள்ளே வச்சுக்காதீங்க, எங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. அதற்கான விளக்கங்களை நாங்க பெற்றுத்தரோம் அப்படிங்கறத சொல்றோம். அதனாலதான் நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கேள்விகளை பதிவிடுறீங்க. சோ இன்றைக்கு உங்களுடைய சில கேள்விகளோட நான் தயாரா இருக்கேன். விளக்கங்கள் தர்றதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நிறைய பேர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. நம்ம நேயர்களுக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு, நீங்க கொஞ்சம் விளக்கங்கள் சொல்லணும். முதல் கேள்வி அம்மா, நான் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சால கிராமம், ஸ்படிகலிங்கம், மகாமேரு எல்லாத்துக்குமே வந்து பௌர்ணமி தினத்தன்று அபிஷேகம் ஆராதனை செய்து வருகிறேன். நீங்க சொல்றது போல என்னால சங்குல அரிசி நிரப்ப முடியல. ஏன்னா எலி சும்மாவே இருக்க மாட்டேங்குது, சுவாமி படங்களையும் தள்ளி விடுது. அந்த அளவுக்கு பலமா இருக்கு போல எலி. எறும்பு வேற மொய்க்குது, என்ன செய்யறதுன்னு கேட்டிருக்காங்க.
நான் இப்பதான் சொன்னது ஒரு எபிசோட்ல எலி வர் வரக்கூடாது. எலி வீட்டுக்குள்ள வந்து உங்களுடைய பூஜைகள் விஷயத்தை தடுக்கிறது. எலி வந்து கண்டிப்பாக நெகட்டிவான விஷயங்கள் தான். ஆஹ் ஏதாச்சும் ஒரு கெட்டது வரப்போகுதுன்னா அது எலி வந்து காமிச்சு கொடுத்துட்டு தான் போகும். அது சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் அந்த மாதிரி ஏற்படுத்தக்கூடியதாக ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். அதனால நீங்க வந்து கணபதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ண கொடுங்க. அவரு ச சதுர்த்தி, சங்கடா சதுர்த்தி ஹோமம் எங்க நடக்குதுன்னு பாருங்க. அதுக்கு நெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வசம்பு, நிறைய வசம்பும் பச்சை கற்பூரத்தையும் ஆஹ் உங்களுடைய பூஜை ரூம்ல வந்து நல்லா போட்டு விடுங்க. வசம்பும் பச்சை கற்பூரத்தையும் நல்லா பொடி பண்ணி பூஜை ரூமை ஃபுல்லாவே தெளிச்சு அப்படியே தூவி விடுங்க. இல்லாட்டா கோலம் மாதிரி கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஆஹ் நீங்க வந்து அதுக்கப்புறம் பூஜை பண்ண ஆரம்பிங்க. இந்த எலிகளுடைய தொந்தரவும் வராது, எறும்பு தொந்தரவும் வராது.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. வீட்டுல என்ன செய்தாக்க வந்து இந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கறது சொன்னீங்க. அடுத்ததா ஆஹ் பவித்ரா மேரி பெங்களூர்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஒரு ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தேன், அது திருப்பி வரல, வரதுக்கு ஒரு குறிப்பு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உங்க ஃப்ரெண்டுக்கு கொடுத்த பணம் வந்து திருப்பி வரணும். அது தெரிஞ்சவங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து யாரும் பணம் கொடுத்து உதவாதீங்க. ஏன்னா உறவுகள் கொடுத்து நீங்க உறவுகளை கெடுக்கிற விட கொடுக்காமல இருந்து அந்த உறவு வந்து உங்ககிட்ட இருந்து த விலகி போறது பெஸ்ட். ஏன்னா உன்னை கொடுத்துட்டு அதை இழந்து அதை நட்பையும் இழந்து விட, பணமும் இழந்து நட்பையும் இழப்பதை விட அதை கொடுக்க கூடாது. பொதுவா வந்து வட இந்தியர்கள் வந்து அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பெத்த பிள்ளைகளாக இருந்தாலும் பணத்தை வட்டியோடு தான் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ரிட்டர்ன் கண்டிப்பா வாங்கியே ஆவாங்க. அந்த வாங்க இனாம்னா இனாமா கேட்டுரு, நீ வந்து எனக்கு வந்து திருப்பி தாரன்னு கேட்காத அப்படிம்பாங்க. அதனால நீங்க எப்பவுமே உங்களோட உறவுக்காரங்காரங்களையோ இல்லாட்டா நட்பு வட்டத்திலேயோ பணம் கொடுக்கும்போது அது எதிர்பார்ப்போடன் கொடுக்க கூடாது. ஒண்ணு அவங்களுக்கு இனாமா கொடுக்கன்னு சொல்லிட்டு மன திருப்தியா கொடுத்துருங்க. நீங்க மன திருப்தியா கொடுக்க பணம் வந்து அங்க ரெட்டிப்பாக உங்களுக்கு சுரக்கும். ஆனால் இவங்க திருப்பி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்து ஒரு பணத்தை கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. சரி, இப்போ வந்து அந்த பணத்தை நீங்க எப்படி ரெட்டிப்பா வாங்கலாம், பணத்தை வந்து உங்க பணத்தை ரெட்டிப்பா வாங்குறத விட எப்படி வாங்கலாம் அப்படின்னா, ஒண்ணு வந்து உங்களுடைய ஒரு மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு அரச மலை இலையை எடுத்துக்கோங்க. அந்த அரச இலையில் ஆஹ் மஞ்சள் பிள்ளையார், அதாவது சதுர்த்தி திதியாக பார்த்துக்கோங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து பன்னீர் வைத்து குழைத்து எடுத்து அதுல வந்து அந்த அரச இலையில் ஒரு ரூபா காயின் வச்சு அதன் மேல அந்த மஞ்சள் பிள்ளையாரை வைத்து அப்புறமா அருகம்புல் சொருகி நைவேத்தியங்கள் உங்களுக்கு என்ன நைவேத்தியம் வருதோ அந்த நைவேத்தியம் கொண்டக்கடலை வைக்கலாம், கோம் மே அதாவது கொ கொலக்கட்டை வைக்கலாம், மேதக கொலக்கட்டை அப்படிம்பாங்களே அந்த கொலக்கட்டை வைக்கலாம். இதெல்லாம் வைத்து வழிபாடு பண்ணி மூணு சதுர்த்திக்கு இந்த மாதிரி பண்ணும்போது உங்க பணம் திருப்பி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மூணு சதுர்த்தியில பண்ணணும், மூன்று நாட்கள் தொடர்ந்து. அதான் மஞ்சள் பிள்ளையாரை வைத்து வழிபாடு பண்ணும்போது மூன்று நாட்கள் தொடர்ந்து பண்ணணும். முதல் நாள் வந்து இந்த கொண்டக்கடலையோ இல்லாட்டா கொலக்கட்டையோ ஏதாச்சும் வைக்கலாம். ரெண்டாம் நாள் நைவேத்தியம் ஆஹ் பொரி அந்த மாதிரி வைக்கலாம். மூணாவது நாள் நைவேத்தியம் வந்து ஒரு வெல்லம். இந்த மூணு வெல் இந்த மூணு நைவேத்தியமும் வரிசையாக ஒவ்வொரு நாள் வைக்கணும். வச்சுட்டு அந்த மூணு நாள் முடிஞ்ச பிறகு ஆஹ் சதுர்த்தில இருந்து மூணு நாளுக்கு முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த நாள் அடுத்த மாசம் சதுர்த்தி வரும்போது அதே மாதிரி வளர்பிறை சதுர்த்தியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அந்த பணம் திருப்ப வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
நிச்சயமா இந்த குறிப்பு வந்து இவங்களுக்கு தான், ஆமா, அதனால மறக்காம யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும், நம்புங்க, கட்டாயமா நடக்கும்.
இவங்களுக்கு தான்.
அடுத்ததா வந்து நிவேதிதான்ற நேயர், அம்மா என்னோட வீட்டுல வேப்ப மரம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா என்னோட இருந்தது.
உம்
இப்போ திடீர்னு வேப்ப மரம் காஞ்சிருச்சு, எனக்கு தயவு செஞ்சு அறிவுரை கொடுங்கம்மா அப்படிங்கிறாங்க.
ம்.
ரொம்ப மனசு பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேப்ப மரங்கிறதுனால ஒரு மாதிரி சென்டிமெண்ட் எல்லாருக்குமே இருக்கும்ல.
ம். ஆமா.
வேப்ப மரம் வீட்டுல இருந்ததுன்னா சாமியே கூட இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால வேற எதுவுமே அவங்க கேட்கல, தயவு செய்து எனக்கு அறிவுரை கூறுங்கம்மா அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க.
எனக்கு வேப்ப மரம் வந்து ரொம்ப ரொம்ப பிடித்த மரம். பெண்களுக்கு அது ரொம்ப வலிமை சேர்க்கிற மரம், ரொம்ப வலுவான மரம். அந்த வேப்ப மரம் வந்து யார வீட்டுல இருந்தாலும் அது உங்க வீட்டுல அனைவருக்கும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அப்ப அது ப அது வந்து உங்களுக்கு இதாகுதுன்னா உங்க வீட்டில் வந்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு பெண் தெய்வம் வந்து உங்களை விட்டு விலகி போறாங்கன்னு அர்த்தம். அதனால அந்த பெண் தெய்வம் விலக விலகி போகுதுன்னா கண்டிப்பா ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு உங்களுடைய காவல் தெய்வம், உங்க சுற்று வட்டாரத்தில் ஒரு பெண் தெய்வ காவல் தெய்வம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, இல்லாட்டா பெண் தெய்வம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மூன்று வெள்ளிக்கிழமை தொடர்ந்து விளக்கேத்திட்டே வாங்க. விளக்கேத்திட்டு வந்துட்டு அங்க அன்னதானமும் பண்ணுங்க. பண்ணிட்டு திரும்படி அஹ் மூன்றாவது வெள்ளிக்கிழமை முடிஞ்ச பிறகு உங்களால் அதே இடத்துல இன்னொரு வேப்ப மரத்தை வைங்க. அந்த வேப்ப மரம் வைக்கும்போது ஆஹ் அந்த அடியை தோன்ற இடத்தில் மஞ்சள், குங்குமம், பால் எல்லாம் ஊத்தி பூக்கள் எல்லாம் போட்டு அம்பாலையே கொண்டு வந்து நிறுவன மாதிரி நினைச்சு நிறுவீங்க. வச்சு அதை கும்பிட ஆரம்பிச்சிருங்க. கும்பிட சின்னதா வளரும் போதே கும்பிடாதீங்க. எப்பவுமே ஒரு மரம் வைக்கும் போது அது சின்ன பருவத்தில் இருக்கும்போது அது குழந்தை, அந்த குழந்தைய வந்து நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. அது எவ்வளவு அழகா வளர்ந்து அது வந்து வளர்ச்சி கொடுக்குதோ, பூ பூத்து காய் காய்க்கும் போதுதான் அது வந்து அனுபவ அறிவாக மாறும். அதனால அது பூ பூத்து காய் காய்க்கும் நேரத்தில் அதை வந்து கும்பிட ஆரம்பிங்க. அது வந்து மிகப்பெரிய உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். உங்களுக்கு எந்த நெகட்டிவும் வராது. அதனால இந்த காஞ்சதுக்காக வருத்தப்படாதீங்க. அந்த காஞ்ச மரத்தை நீ என்கிட்ட திரும்பி வந்துரு, நீ என்னை விட்டு போகாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கேட்டுட்டு நீங்க அந்த மாதிரி மூன்று வெள்ளிக்கிழமை வந்து அம்மன் கோயில போய் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு வேப்ப மரம் நட்டு வச்சீங்கன்னா திரும்பவும் முழுமையான சக்தியாக உருவெடுத்து வருவா.
நிச்சயமாமா, எல்லாருக்குமே ஒரு ஒரு விதமான ஒரு சென்டிமெண்ட் இருக்கு இல்லையா? வீட்டுல வளர்க்கக்கூடிய செடிகளையோ விலங்குகளையோ நம்ம அப்படி பாக்குறதே இல்ல, நம்ம வீட்டுல ஒருத்தராதான் பாக்குறோங்கிறதுக்கு இவங்களே வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
ம். எக்ஸாம்பிள்.
சோ இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா ஒரு சில நேயர்களுடைய கேள்விகளுக்கு அழகான விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றிமா.
நன்றிம்மா.